வந்து திருப்பெருந்துறை அப்படின்ற இடத்துல ஒரு கோயில் இருக்கும், சின்ன கோயில், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா குரு நமச்சிவாயத்தினுடைய ஜீவசமாதி இருக்கும். குகை நமச்சிவாயம், குரு நமச்சிவாயம் கதை சொல்லியிருக்கேன். யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது?
இருக்கு, ஆனா சொல்ல தெரியாது.
இருக்குது. 1 2 3 4 பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி அதுக்கு பக்கத்துல வந்து திருப்பெருந்துறைன்னு ஒரு கோயில் இருக்கும், சின்ன கோயில். மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடம் அது அந்த காலத்துல. நமசிவாயம் நமசிவாயம் நமசிவாயம். மாணிக்க வாசக பெருமான் தங்கியிருந்த இடம் அது. அப்போ இலங்கையில இருந்து என்ன பண்றாங்க, இலங்கையினுடைய மன்னன், அவங்க வந்து பௌத்த சமயத்தை சார்ந்தவர்கள், புத்த சமயத்தை சார்ந்தவர்கள். இன்றைக்கும் வந்து இலங்கையில், மலேசியாவிலெல்லாம் பௌத்த சமயம் நிறைய இருக்குது. அதே மாதிரி சைனாவில் இருக்குது, ஜப்பானில் இருக்குது பௌத்தர்களுடைய இது. அந்த மாதிரி அந்த மன்னன் வந்து புத்த சமயத்தை சார்ந்தவர். எல்லாம் வந்து புத்த பிட்சுகளோட ஒரு பெரிய கூட்டமாக அப்படியே வந்து தமிழ்நாட்டில் இறங்கி ஒவ்வொரு இடத்துலையா போய் சைவர்களெல்லாம் வாதுக்கு இழுத்து சண்டை போட்டு அவங்களெல்லாம் அவமானப்படுத்துகிறாங்க. இதையே செயலாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவாக சிதம்பரம் நடராஜர் கோயிலாண்ட வந்துட்டு அங்கே என்ன பண்ணுறாங்க, தில்லைவாழ் அந்தணர்கள் இருக்காங்க 3000 பேர். அவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள்லாம் வந்து இறைவனால் படைக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வாங்க, எங்கள் பிட்சுகள் கூட புத்த பிட்சுகள் கூட வாதம் செய்யுங்க, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம், அவங்க மதம் உயர்ந்த மதம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு அழைக்கிறாங்க. அழைச்ச உடனே இவங்க அந்தணர்கள்லாம் இறைவன்கிட்ட போய் முறையிடுறாங்க, நடராஜ பெருமானே, நாங்கள் வந்து பக்தி மயக்கத்தோடு உங்களுக்கு பூஜை செஞ்சுட்டு இருக்கோமே, இந்த மாதிரி வந்து எங்களை தொல்லை பண்ணுறாங்களே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றாங்க.
அந்த லைட்டு வெளிச்சம் முகத்தில் அடிக்குது.
அப்போ நடராஜ பெருமான் சொல்கிறாரா, வடக்கு கோபுர வாசல்ல வந்து திருப்பெருந்துறைன்ற இடத்துல என்னுடைய சிஷ்யா மாணிக்க வாசகர் இருக்காப்புல, போய் அவனை அழைச்சின்னு வாங்க அப்படின்னாராம்.
அந்த லைட் வெளிச்சம் முகத்தில் அடிக்குது.
அவன் போய் எல்லாரும் போயிட்டு மாணிக்க வாசகர் காலில் விழுந்து வணங்கி, ஐயா இந்த மாதிரி சூழலை நடராஜ பெருமான் வந்து உங்களை அழைச்சின்னு வர சொல்லி அவங்க கிட்ட பேச சொல்கிறாருன்னு சொன்ன உடனே இவர் கிளம்பி அங்கே வர்றாரு சிதம்பரம் கோயிலுக்கு. நடராஜ பெருமானுடைய சன்னதியில் வந்து அவங்க கிட்ட பேசி சைவ சமயத்தை பற்றி விளக்கம் கொடுக்குறாரு. ஒவ்வொருமா விளக்கம் கொடுக்கும் பொழுது இவர் தெள்ள தெளிவாக கொடுக்குறாரு பாரு. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆள் வந்து ரொம்ப விஷயம் தெரிஞ்சவனா இருக்கானே, நாம் இவங்கிட்ட தோத்துடுமோ அப்படின்ற எண்ணம் வந்துடுச்சு அவங்களுக்கு. வந்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது என்னன்னா மற்றவங்க எதுவுமே காதில் கேட்காத மாதிரி அவங்க சமயத்தை பற்றி கத்தி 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 பேசுகிறாங்க, ரொம்ப சதம் போட்டு பேசுகிறாங்க. இவர் பேசுகிற பேச்சே வெளியில் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அதை அடைக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறார்கள். பண்ண உடனே அப்போ சொல்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரிலாம் கத்தி கத்தி வேணும்னே விதண்டாவாதம் பண்ணி என்னுடைய கருத்தை ஏற்றுக்க கூடாதுன்ற எண்ணத்தில் இந்த மாதிரியா கத்துறீங்க. கத்துறவங்களுடைய வாய் அனைத்தும் வந்து இறைவன் கருணையால் ஊமையா போகணுன்ற.
சொன்ன உடனே வந்த புத்த பிட்சுக்கள் அத்தனை பேரும் ஊமையாம பாபா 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 பாபான்றானுங்க எல்லாரும். அவன் தான் யாராலையும் பேச முடியாமல் ஆகிப்போச்சு. அப்போ மன்னன் அவருக்கு மட்டும் வாய் இருக்குது. ஏன்னா இந்த கதையினுடைய கதாநாயகன் அவர் தான். அவர் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட வந்துட்டு மாணிக்க வாசக பெருமான்கிட்ட வந்துட்டு, நீ பெரிய ஞானியாக இருந்தால் எல்லாரையும் பேசுனவங்களெல்லாம் ஊமையாக்கி விட்டுட்ட, என்னுடைய மகள் நான் அழிச்சின்னு வந்திருக்கேன், பிறவி ஊமை, நீ வந்து நல்ல சிவபக்தனா இருந்து என் மகளை பேச வச்சினா நான் வந்து உன் காலில் விழுந்து சைவ சமயத்தை சேர்றேன் அப்படின்றார். சொன்ன உடனே அப்போ மாணிக்க வாசக பெருமான் என்ன சொல்கிறாரு, உன் மகளை நான் பேச வைக்கல பாட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த திருசாழல்ல 2 வரி அவர் கேள்வியாக கேட்பார். திருசாழலுடைய அந்த 20 பாடல்களுக்கும் அர்த்தம் என்னன்னா, முதல் 2 வரி கேள்வி, ரெண்டாவது 2 வரி அவர் கேட்ட கேள்விக்கு பதில். இவர் 2 வரியில கேள்வி கேட்பாரு. அந்த புத்த மன்னனுடைய மகள் ஊமை மகள் அற்புதமாக பாடுவா இந்த பாட்டை. கீழே இருக்கிற 2 வரியை அந்த பாப்பா பாடி பதில் சொல்லும். இறைவனுடைய கருணையினால, நடராஜ பெருமானுடைய கருணையால புத்த மன்னனுடைய ஊமை பிறவி மகளை பேச வைத்த அற்புத திருப்பதிகம் இந்த பதிகம். இது இதை ரொம்ப நாள் நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், மறந்துட்டு இருப்பீங்க, புதுசாக வந்திருப்பாங்க, தெரிஞ்சிருக்காது. அதனால் ஜி வந்து எனக்கு நீங்கள் அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி இதை பற்றி சொல்லுவோன்னு சொல்லிட்டு 2 வரியில கேள்வி கேட்பார். இது வந்து வினாவிடை இந்த பதிகம். இதுக்கு ஒரு ஒரு பாடலுக்கா விளக்கம் இருக்குதா சொல்லிட போனால் ரொம்ப போயிட்டே இருக்கான்.
தானேடி என்னடி தானேடி என்னடி.
அதனால் 2 வரியில இவர் கேள்வி கேட்பாரு, 2 வரியில அந்த புத்த மன்னனுடைய மகள் வந்து பாடலாக பதில் சொல்லக்கூடிய அற்புத திருப்பதிகம் இது. திருசாழல் அப்படிங்கிற ஒரு அற்புத திருப்பதிகம் இது. திருச்சிற்றம்.